ஸோ இன்றைக்கி வந்து காலை சாப்பாடு வந்து நான் வந்து நூடுல்ஸ் கிண்டிகிட்டு இருக்கேன். இப்போ தான் விளாண்டுட்டு வந்தோம். வந்ததும் குயிக்காக சாப்பிட்ற மாதிரி.
இன்னைக்கு விளையாட முடியல, ஏன்னா என் பேட்டில் கரண்ட் போயிடுச்சு, என் பேட்டு கட்ஸு கட்டாயிருச்சு.
இன்னைக்கு கரண்டு போயிடுச்சு. இன்னொன்று கட்ஸு வந்து பிஞ்சிருச்சு. விளாண்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ நாளைக்கு போய் விளாடலாம் நல்லா. அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பி ஸ்கூலுக்கு விட்டாச்சு. ஸ்கூலுக்கு விட்டுட்டு
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போன வீடியோ தான் நிறைய பேர் கேட்டாங்க, நம்ம அதை எடுக்கவே இல்லை.
சாரி மன்னிச்சிடுங்க, எடுக்க முடியலை. என்ன போடுறதுனே தெரிய மாட்டேங்குது வீடியோவே. சரி அதான் இன்றைக்கி ஒரு vlog எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் ஒரு vlog எடுக்கிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிங்க. அண்ட் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும்.
ரெக்கமெண்ட் ஆகும்.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் அழுகுறேன், அழுது கேட்குறேன். இப்படி அழுது போட்டால் தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்ன பண்ண, அழுது போட்டால் தானே பார்க்குறாங்க. அழுது போட்டால் பார்க்குறீங்க. நிறைய பேர் சாமி ஆடுற வீடியோ கேட்குறீங்க. நான் எப்படிங்க சாமி ஆட முடியும் சொல்லுங்கள்?
சாமியார்
கோயிலுக்கு போய் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், சாமி வருதுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ எடுக்கிறோம், உங்களுக்காகவே எடுக்கிறோம். எடுத்ததுனாலும் பரவாயில்ல எடுக்கிறோம். இப்போ அம்மன் கோயில் போக போகிறோம் கீரமங்கலத்துக்கு. எனக்கு அங்கே சாமி வருமா என்னன்னு தெரியல. வெளியூரில் எந்த சாமியும் வந்த மாதிரி எனக்கு தெரியல. மேபி வந்துச்சுன்னா அந்த கொட்டு சவுண்டெல்லாம் கேட்டு அம்மனுக்கு தீபாரணை காட்டும் போது நான் இருந்தேன்னா கண்டிப்பாக வரும் சாமி.
பார்ப்போம்.
அதனால நான் கொஞ்சம் விலகியே இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அது வந்து என்னோட சொந்த ஊருங்கிறதுனால கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும். வீடியோலாம் எல்லாரும் பார்ப்பாங்கண்ணா, அதனால பிரச்சனை இல்லை.
வீடியோ போட்டு உலகமே பார்க்குது, என்னை பார்க்காமையா இருக்காங்க.
இல்லை இருந்தாலும் நேரில் பார்க்கும்போது என்ன லட்சுமி பொண்டாட்டி சாமி ஆடுது அப்படின்ட்டாங்கன்னா, காலசாமி மருமக ரெண்டாவது மருமக சாமி ஆடுறா அப்படின்ட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும், வெக்கமாக இருக்கும். அதனால வேணாம்.
தம்பி வந்து இன்னைக்கு வந்து 8:45க்கே ஸ்கூல் போயிட்டான்.
அவன் என்னன்னு தெரியல, நாளைக்கு லீவு, ஊருக்கு போறோன்னும். காளிசு மாமா மஞ்சு அத்து மஞ்சு மஞ்சு பேர் தெரியாது, அத்தை காலை தாத்தா அப்படியே அவன் பாட்டு சொல்லி சுத்திக்கிட்டு இருந்தான். ஏன்னா ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டோம் அவன்கிட்ட.
இப்போ
எப்பனா சண்டே போறோம், நாளைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு சண்டே காலையில விளையாண்டுட்டு வந்துட்டு அப்படியே அப்படியே கிளம்பலாம்னு சொல்லியிருக்கோம்.
மீட்டிங்கு விளையாட அன்னைக்கு விளையாட வேணாம், ஏற்கனவே கார் டிரைவ் இது டயர்டாக ரொம்ப.
ஏன்னா ஓட்டணுமோ. சரி நீ விளையாடாத, நான் விளையாண்டுட்டு வந்துடுறேன்.
ம் ம்
சாப்பிட்றியா? நீ தான் சாப்பிட்டியே, உனக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கேன்.
சாப்பிடும்.
ஸோ எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த என்ன சாரீ? ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். இது வந்து ஸ்டாக் இல்லைங்க, இது வந்து பேக்கிங்க்கு ரெடியாக இருக்குது நமக்கு ஆக்சுவலி.
இன்னைக்கு இல்லை.
இதான்
எத்தனை சார் இருக்குன்னு வேற தெரியலையே, தட்டி இல்லையோ.
இந்த சாரீ வேணும்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து நான் நம்பர் தரேன், அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் மறக்காமல்.
ஸோ இந்த சேரீ எல்லாமே ஆர்டரு. உங்களுக்கு இந்த சேரீ வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஸோ அந்த சேரீ பேட்டர்ன் நான் காமிச்சிடுறேன். இந்த சைடு கோல்டன் கலரில் தெரியுதா? ஸோ இது பேக்கில் திருப்பி போட்டோம்னா இந்த கலரில் தெரியுது, ஒரு க்ரீன் மாதிரி அது அந்த மாதிரி இருக்கும்.
ஸ்கை ப்ளூ கலரும் தெரியும்
ஸோ டபுள் கலரில் வந்துடும். அதே மாதிரி இது எல்லாருமே கேட்குறீங்க, பார்டரில் இந்த டிசைன் வருமானு. இந்த டிசைன் வரும், சரிங்களா?
வரும்.
ஸோ சேரீ குவாலிட்டி இப்படி தான் இருக்கும். குவாலிட்டியுமே நல்லா தான் இருக்குது. கட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. நிறைய பேர் கேட்டது இந்த ப்ளவுஸை கேட்குறீங்க.
என்ன கேட்டாங்க? எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்னா கை வந்து வந்துடும், சும்மா அதுக்கு மேலே வர மாடல் தான் அப்படின்னா.
ஆமாம், இந்த ப்ளவுஸ் வந்து கிட்டத்தட்ட மேலே வர மாடலாக கை தனியாக இங்கே கீழே இருக்குது. ஸோ இது வேற மேலே வைக்கிற டிசைனு, இதெல்லாம் தனியாக அவங்க வச்சாங்க அருள். ஸோ இந்த சேரீ ஆர்டரு எத்தனமாக போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட இந்த கலர் மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. எத்தனை 100 பீஸ் வேணும்னு வாங்கிக்கலாம். உடனே இன்னைக்கே கொரியர் போட்டுருவோம். இது இப்போ காலையில் போய் நான் ஸ்டாக் எடுத்தது, இன்னைக்கே இதை கொரியர் போட போகிறேன். ஸோ இன்னைக்கு காலையில் ஆர்டர் வந்தது. ப்ளவுஸ் வந்து இது நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் அதே கேட்டுட்டு இருந்தீங்களா, அதனால ஆமாம், இந்த சேரீ இந்த கலர் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது.
ஆமாம், ப்ளவுஸ் ரெடி பண்ணி தருவீங்களாண்ணா?
கலர் இருக்குது, பட் நிறைய கலர் இருக்குமானா தெரியல, கம்மி கலர் இருக்குது. ஆனால் பட் இதான் இப்போ ட்ரெண்டிங்.
ஸ்கை ப்ளூ, பிங்க்கு அந்த மாதிரி இருக்கு.
ஆனால் இந்த சேரீ தான் எனக்கு தெரிஞ்சு ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்டா ஃபுல்லாகவே இந்த கலர் தான். யாரை பார்த்தாலும் இந்த கலர் தான் கட்டுறீங்க. ஏன்னா வேறு கலர் கட்டி நான் பார்க்கல. சேரீ இருக்குது, கலர் இருக்குது, பட் இந்த சேரீ ஃபுல் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 9 சேரீ கிட்ட நீ காலையில் மட்டும் ஆர்டரு. ஸோ இதில் 4 4 2 4, ஆமாம் மொத்தம் 4, இங்கிட்ட 4 இருக்குது. ஸோ 6 8 9. இன்னொரு சேரீ இன்னொன்று போய் வாங்கணும். ஏன்னா இன்னொரு சேரீ இப்போ ஆர்டரு, அவங்களுக்கு போய் நான் போய் வாங்கிட்டு வரணும் போயிட்டு பக்கத்தில். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் கொடுங்க. அதே மாதிரி ஸ்டோன் சேரீ எல்லாமே அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறோம்.
அண்ட் இந்த சாரீ மொத்தமாக எங்கேருந்து வாங்குறீங்கன்னு கேட்டிருப்பீங்க. நமக்கு வந்து ஒரு சிஸ்டர் தான் இது பண்ணுறாங்க. எப்படின்னா நமக்கு ப்ரமோஷன் கொடுத்த சிஸ்டர் வந்து நான் உங்களுக்கு சாரீ இறக்கி நான் தரேன் அப்படின்னாங்க.
நீங்கள் சேல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி
ஸோ அதனால் அவங்க தான் இப்போ தந்தது நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ அதை அப்படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கையில் வந்து நம்பி நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கலாம். ஓகே, அடுத்து என்ன?
அடுத்து என்ன பேக் பண்ண போகிறேன், கொரியர் போட போகணும். ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கனால டப்பு டப்புன்னு போக முடியாது. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறனால டக்குன்னு போயிட்டு கொரியர் போட்டுருவோம்.
போயிட்டு கொரியர் போட்டு வந்துடலாம். சரி ஓகே பார்க்கலாம்.
ஆமாம், இன்னொரு சாரியும் வாங்கணும், இன்னொன்று பாட்டு.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஃப்ளவர் நிறைய பேர் கேட்குறீங்க, ஃப்ளவருமே இருக்குது. ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். 1 மீட்டரே ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன்.
ஆடி ஆஃபர் வரப்போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்க. நாங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வரோம்.
ஆடி எல்லாரும் ஆடி ஆஃபர் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் வந்து ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்து திங்கக்கிழமை இல்லை, ஐ மீன் புதன் வியாழன் கிழமை வந்து கண்டிப்பாக ஆஃபர் போட போகிறேன். பூக்கு தான் மெயினாக பூக்கு போட போகிறேன்.
அருள் பர்த்டே ஒட்டி
ஆமாம், அருளோட பர்த்டேக்கு போன வருஷம் போட்ட மாதிரி இந்த பர்த்டேக்கு வந்து சரியான ஆஃபர் 1 மீட்டரே வந்து ஆஃப் மீட்டர் ரேட்டு கொடுக்க போகிறோம். ரொம்ப கம்மி பண்ணி இந்த தடவை கொடுக்க போகிறேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு.
மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.
ஸோ நமக்கு கம்மியாக கிடைக்கிறனால நான் இனிமேல் கம்மியாக கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு இடத்துல வாங்குறோம் ஸ்டாக் மொத்தமாக, அதனால கம்மியாக கிடைக்குது. அதே மாதிரி கம்மியாக கொடுக்க போகிறேன் அடுத்து கண்டிப்பாக.
எஸ்,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மணி வந்து கரெக்டாக 12 மணி. ஸோ தம்பி ஸ்கூல்லாம் விட்டுட்டு வந்து பேக்கிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் அருள் வந்து கிளம்புனாங்க.
நான் கிளம்புறதுக்கே ஒரு
கிளம்பி எப்போதும் இந்த மாதிரி இருக்காது. நாங்கள் ரீல்ஸ்லாம் இப்போ அதிகமாக போகிறது கிடையாது. தம்பி ஸ்கூல் போகிறனால அந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ப்ரொமோஷன் இருக்கும் போது தான் நாங்கள் அந்த மாதிரி ஏதாவது செய்வோம்.
இந்த சாரி வந்து ப்ரமோஷன் சாரி. ஆமாம்,
இன்றைக்கி வந்து இந்த சாரீக்கு ப்ரொமோஷனு. ஸோ இந்த சாரீ வந்து சேல்ஸு இன்ஸ்டாவில் போகிறேன் பாருங்கள்.
இன்ஸ்டால போடுறேன்.
இந்த சாரீ சேல்ஸ்னால சரி அப்படியே கட்டும் போதே நம்ம வீடியோ என்ன சிரமப்படுவோம். ஏன்னா தனித்தனியாக அது ரீல்ஸுக்காண்டி கட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதனால் அருள் வந்து இப்போ கட்டி நாங்கள் ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எப்படி இருக்கோ நான்
ஸோ நிறைய பேர் மிரரில் எப்படி வச்சு பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. இப்படி தான் இருக்கும் மிரரு.
இன்னொன்று நிறைய பேர் என்ன கேள்வி கேட்காங்கன்னு, நீ அங்கே போ, அந்த சைடு போ, அங்கே இல்லை கிளார் இப்போதான் நல்லா பண்ண. நிறைய பேர் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்க.
அப்படியா?
என்னோட வயிறை பாருங்க.
ப்ரெக்னென்டெல்லாம் இல்லை,
ஆக்சுவலி என்னோட வயிறு வந்து இப்படிதான். ஃபர்ஸ்ட் தம்பி பிறந்ததுனால என் வயிறு இப்படிதான் இருக்கும்.
அப்போலேருந்து அப்படி தான் இருக்குது.
உரிமையை தருவேன்.
இப்போ கொஞ்சம் வெயிட் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது, குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துல தெரிஞ்சிடும்.
ப்ரெக்னெண்டாலாம் இல்லைங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். மேபி தெரியல, பார்க்கலாம் எப்படின்னு தெரியல.
தெரியல, பார்க்கலாம். அன்னைக்கு இன்னொரு 5.
நாங்கள் பாட்டுக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம், எதுவும் இது பண்ணிக்கல, அதனால அப்படியே விட்டாச்சு.
ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் மிரரில் வச்சு ரீல்ஸ் பண்ணோம், பண்ணிகிட்டு இருக்கோம்.
எஸ், இப்போ வந்து லெச்சு வந்து செம குத்தாட்டம் போட்டாங்க, அதை பாக்குறீங்களா?
ஒரு 3 வீடியோ பண்ணுவோம் அப்படி.
சவுண்டே இல்லாம இருக்காங்க.
அது நீ ரீல்ஸில் போட்டு பார்ப்பாங்க.
ஓ ஆமால, சரி ரீல்ஸ்ல போறேன். அது வந்து எதுக்குன்னா செவ்வாய்க்கிழமை அவன் அப்பனும் மகனும் ஆட போறாங்க.
அது செவ்வாய்க்கிழமை தரமான சம்பவம். ஆமாம், 2 மகனும்
எனக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ஒண்ணு போல சட்டை வேஷ்டி எடுக்கலாமான்னு எனக்கு ஒரு ஐடியா. அது ஊருக்கு போய் எடுப்போம்.
மஞ்சள் ஆட்டைக்கு போட முடியாது, அழுக்காயிரும்.
ஆமால, பழைய ட்ரெஸ் போடுவோம்.
2 மகனும் நானும் ஆட போகிறோம். மயிலும் ஆடுவான் கண்டிப்பாக, தர்சனா ஆடுவான், அவனும் பார்த்துட்டு ஆடுவான், அதனால ஆடவும் கண்டிப்பாக.
மயிலான தசான ஆடுவான், சூப்பரா ஆடுவான் அவன். அதனால I'm waiting.
சரி, நாங்கள் Reels எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தம்பியை கூப்பிட போகிறேன். மணி வந்து 12:30, இன்னொரு அரை மணி நேரம் வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு.
வீடியோ எடுப்போம். வீடியோ எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் போட்டோஸ் எடுக்கணும்.
ஸோ ஆமாம், இந்த சாரிக்கா இப்படி இதுலேயே எடு.
போட்டோஸ் எடுக்கவே இல்லை. ஆமா
அப்புறம் வந்து ஒரு 1:30க்கு 1:15க்கு தம்பியை போய் கூப்பிட போகிறேன். மழை பெஞ்சிட்டு இருக்கு, எப்படி போகிறேன்னு தெரியல.
ஆமா,
கார் எடுத்து தான் போகணும்.
கார் எடுத்து தான் போகணும். நாளைக்கு வந்து தம்பிக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்கு. அது வந்து முடிச்சுட்டு நாளைக்கு வந்து ஒரு விருந்து இருக்கு வீட்டில். இன்னைக்கு சாயங்காலம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அது காட்ட முடியுமா தெரியல. நாளைக்கு vlogல வேணா மேபி வரலாம்.
புது மாப்பிள்ளைக்கு பப்பரே
பம்பப்பரே என் தம்பி வரான். என் தம்பியும் என்னோட நாத்தனாரும் வராங்க.
விருந்து. ஸோ எங்களுக்கு வந்து கல்யாணத்து டயத்தில் விருந்து வச்சனால, அப்படி இல்லாட்டியுமே அக்கா வந்து விருந்து வைப்பாங்க.
விருந்து அவங்க விருந்து வந்து வேற லெவல்ல வச்சாங்க.
இந்த தடவை கண்டிப்பாக அவருக்கு வச்சுதானோ.
அக்கா தங்கச்சி வந்து விருந்து வச்சுதான் ஆகணும்.
அதனால விருந்து நாளைக்கு விருந்து வீடியோ பார்ப்பீங்க.
அதனால விருந்து.
வேணா பாருங்க என்னென்னலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு நைட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஆமா ஆமா, எடுத்தாச்சு.
ஓகே.
வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:45. இந்த டைம் ஒரு 1:15க்கு போவாங்க தம்பியை கூப்பிட. தம்பியை கூட்டிகிட்டு வர வீடியோ வந்து லட்சு எடுப்பாங்க பாருங்க, மிஸ் பண்ணாமல். எடுறா தம்பியை கூட்டிகிட்டு வர்றதை.
ம் ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்பேஸ் சில்க் சாரீ வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு விருப்பப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். பார்ட்டி வேர் சாரீ நல்லா கிராண்டாகவும் இருக்குது.
எல்லா இதையுமே கட்டிட்டு போகலாம்.
எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வியர் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு நல்லா இருக்குங்கிறதுனால மோஸ்ட்லி நிறைய பேர் அதை விரும்புகிறீங்க. ஸோ சூப்பராக இருக்கும். அடுத்தடுத்து வந்து இன்னொரு மாடல் சாரீ இருக்குது. மாடல் சாரீ மீன்ஸ் ஒரு பட்டு சாரீக்கு நிகராக ஒரு சாரீ இருக்குது. அது வந்து தேரோட்டத்துக்கு அன்றைக்கி போடுறோம் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேரோட்டம் அன்றைக்கி நான் போடுறேன், கெட்டுறேன் அந்த சேலையை. அது இருக்குது, ப்ளவுஸ்லாம் தச்சு ரெடியாக இருக்குது. தேரோட்டம் அன்னைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
பெருசா பேக் எடுத்துட்டு வா. டேய் பேக் எடுத்துட்டு வாடா. பேக் வேணாமா? ஏன்?
ஆமாம்மா.
தர்சனை கூட்டிட்டு வீட்டுக்கு போனோம். பேசுறியா? ஹாய் அம்மான்னு சொல்லு. அம்மா வீடியோ காலில் இருக்கு பாரு. மழை பெஞ்சிட்டு இருக்கு தென்காசியில். ஐயோ நனைகிறேன். மழை பெய்யுதா? குமிச்சுக்க குமிச்சுக்க, அப்பா கட்டி பிடிச்சிக்க, ஹக் பண்ணிக்க ஹக் பண்ணிக்க. குளிருது குளிருது. ஒரு தர்சனை கூப்பிட்டுட்டு மழை பெய்யறனால பைக்கில் வர முடியல. எப்போதும் பைக்கில் தான் வருவோம். இப்போ ஃபுல்லாக மழை. தென்காசி குளிருது மழை. வேணா 20 நம்பரில் போடுங்கிற மாதிரி அந்த அளவு குளிர்னு, சரியான குளிர். தர்சனை கூப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். ஸோ அவனுக்கு இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஸ்கூல் லீவு 2 days. ரெண்டாவது நாளைக்கு வந்து ஐயாவுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கனால ஐயா அங்கே நாளைக்கு போகணும். ஸோ அதனால வந்து நாளைக்கு வந்து சனிக்கிழமை காலையில் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை எங்கே போகிறோம் அப்படின்னா கீரமங்கலத்துக்கு போகிறோம். திருவிழா நடக்குது, ஊர் திருவிழா நடக்குது. ஸோ அதனால் போன வருஷம் தான் போக முடியல, அதுக்கு மொதல் வருஷம் போக முடியல, சண்டை பிரச்சனை, அதனால் போக முடியல. இந்த வருஷம் கண்டிப்பாக போகணும். மஞ்சள் விளையாட்டு வேற செவ்வாய்க்கிழமை இருக்குது, திங்கக்கிழமை தேரோட்டம், செவ்வாய்க்கிழமை வந்து எங்கள் கரை. ஸோ அதனால் கண்டிப்பாக போகணும். கரைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கரை நம்ம கரை இருக்கனால கண்டிப்பாக போகிறோம். தர்சா ஊருக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? ஏன் யாரை பார்க்க போகிறோம்? இங்கே பார்த்து பேசு, அப்பா பார்த்து பேசு. யாரை பார்க்க போகிறோம்? அப்பத்தா. வேற யார் இருக்கா? காலத்தாத்தா. வேற யார் இருக்கா? வயசு. வேற வேலை. வேற அடுத்து அத்தை. அடுத்து மாமா காலேஜ் போமா? மறந்துட்டியா? சரி சரி, ஊருக்கு போமா? ஜாலியா சூப்பரா. சரி ஓகே, நம்ம அப்படியே வீட்டுக்கு போவோம். ஏன்னா அவங்க அம்மா பார்த்தோன்னா அவன் ஒரு எக்ஸைட் ஆகுவான் தம்பி. அதனால போவோம். ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பேச முடியாது, அதனால நம்ம போவோம்.
தக்காளி சாதம் இன்னைக்கு, அப்புறம் கிழங்கு தொக்கு.
இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். தர்ஷனை கூட்டிகிட்டு வந்தோடனே எல்லாத்தையும் கழட்டிட்டு ஒரு கிடக்கான். இருங்க காட்டுறேன். போதும் போதும், கொஞ்சம் இது மட்டும் வை.
போதுமா பாரு.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வை. ரைட்.
என்னாச்சு?
இப்போ தான் சாப்பிட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலைங்க. மேலே வந்து ஹாஃப் அன் ஹவர் வரேன். ஹாஃப் அன் ஹவர்
அப்படி பிடிச்சிக்கா பிடிச்சிக்கா.
ஹாஃப் அன் ஹவரில் ஒருத்தன் எப்படி தூங்குறான் பாருங்க.
நான் விளையாட்டு ஸ்கூல்ல
ஸ்கூலில் விளையாடுறது, ஸ்கூலில் என்ஜாய் பண்ணுறதுனால தூங்கிடுவான். இங்கே செம்ம குளிருங்க. இங்கே ஒன்றும் பண்ண பாருங்க.
கை வந்து எனக்கு அப்படி கூலிங்கா இருக்கு, விறக்கு.
ஒரு மணிக்கு நாங்கள் 1:30 இருக்கும் மணி, 1:30 இருக்குமா 2 மணியா?
மணி 1:30யா? 2 மணிடா.
2 மணி 1:30 கூட்டு வந்த தம்பியை. இங்கே குளிர் தாங்க முடியாமல் படுத்து கிடக்குறோம்.
ஸோ உங்க ஊர்ல கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
போர்வை மூடி போர்வையை மூடி படுத்து கிடக்குறோம் நானும். சரி ஓகே, தம்பி தூங்கட்டும். இதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்சம் அப்படியே தூங்குறோம்.
எந்திரிச்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். தூங்கலாம் மாட்டான், ஃபோனு தான் நோண்டிட்டு இருப்பான்.
ஒர்க்கெலாம் பார்த்துக்கிட்டு.
தூங்குறேன்பா பொறுத்த ஃப்ராடு கரப்பைய.
சரி ஓகே, இப்படி தாங்க போ என் வாழ்க்கையில் இந்த கொஞ்சம் நாளாகவே இப்படி தாங்க ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
தூங்குனா நான் மட்டும் தான் தூங்குவேன்.
லைஃப்பை ஓடுது, என்ன பண்ணுறது, குளிர் தாங்க முடியல.
ம் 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 சரி ஓகே, தம்பி எந்திரிச்சதும் நம்ம வீடியோ காட்டுவோம். அப்படியே முடிச்சுட்டு வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம் என்னடா.
ஓகே.
அதுக்கப்புறம் என் தம்பி வந்தது வந்து விருந்து வீடியோ வந்து நாளைக்கு வரும். அடுத்து வந்து எங்கே போகிறோம்
அதெல்லாம் வீடியோவில் சொல்லிட்டேன், நான்
சொல்லிட்டியா? என்ன சொல்ற?
சொல்லியிருக்கேன் பாரு.
அப்படியா, பார்க்குறேன். தர்சு எந்திரிச்சிட்டான்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் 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 சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அவன் அவன் உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கான் இவன் லெச்சு. தர்ஷம்மா ஸ்கூலுக்கு போகலாமா? விடு அவனை விடு, அவன் டப்பா எடுக்க வரான்.
தப்பா நான் தான் எடுப்பேன், அவன் எடுக்கக்கூடாது.
யாருக்கும் கிடையாது இந்த டப்பா, என் பிள்ளைக்கு மட்டும்தான். இந்த தர்ஷம் வந்தம்மா. ஏய் டப்பாவை குடுறா. டப்பாவை தான் வாயில வைப்பான். என்ன
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடா.
ஜல்லிக்கட்டுல அவர் தூங்குறாரு தூங்குறாரு. அவன் இப்ப டப்பா பிடிச்சி தூங்குறான். லெச்சே ஆட்டாத, ஆட்டாம ஈரா.
ஸோ இப்போதான் எந்திரிச்சா தம்பி. கிட்டத்தட்ட ஒரு 3 hour 4 hour நல்லா தூங்குனான்.
அதனால உயிரை வாங்காம இருக்கணும் கொஞ்ச நேரம் ப்ளீஸ். எனக்கு எரிச்ச வருது இந்த மாதிரி பண்ணாலே எனக்கு எரிச்ச வரும். தர்ஷனை லெச்சு சும்மா இரு லெச்சு, அவனை விடு லெச்சு. தர்ஷன் இங்க வா, அம்மா கிட்ட வா ஃபர்ஸ்ட்.
ஏய் இஞ்சா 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 ஏய்
தர்ஷானி வாயே புள்ளடா.
அப்பனு மகனை எப்படி விளையாடுவான்னு உனக்கு என்ன தெரியும்?
அது எனக்கு பிடிக்கல.
சின்ன பிள்ளை நான் விளாண்டுருக்கேன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் பெற்றதுலேருந்து நான் விளாண்டுட்டு இருக்கேன்.
விளாண்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு அது வந்து பயமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அவனை தொல்லை பண்ற மாதிரி இருக்கும் எனக்கு.
ஆமாம், இருக்கும் இருக்கும்.
என்னடா தங்கம், பசிக்கா?
முடியல இலக்கி.
சாப்பிட போமா?
போய் டீயை குடிக்கிறோம், முடிக்கிறோம்.
கீழே போய் பிஸ்கட் இருக்கு, பிஸ்கட் முக்கி மில்க் பிஸ்கட் இருக்கு, அம்மா ஃபேவரட் biscuit.
எஸ், சரி போய் டீயை குடிச்சிட்டு பார்த்துக்கலாம். ஹாய் எலியா ஃபேமிலிஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் கேட்டீங்க ஒன் டே vlog போடுங்கண்ணா, ரொம்ப நாளாச்சு நீங்கள் போட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தம்பி ஸ்கூல் போனது மட்டும் எடுக்கல, மற்ற எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய ட்விஸ்ட் இருக்குது, நிறையா எல்லாமே இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள்.
Twist and turns, brush and brands.
நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். அவ்வளோதான், இன்னைக்குள்ள ஒன் டே vlog முடிஞ்சு போச்சு.
ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பூரி சுட போகிறாங்க, சப்பாத்தி சுட போகிறாங்க. தெரில என்ன வீட்டில் என்ன சாப்பாடு இருக்குன்னு. இப்போ தாங்க வெயில் அடிக்குது. இப்போ நான் நனைஞ்சிட்டு தான் வெளில போயிட்டு கொரியர் போட்டு நனைஞ்சிட்டு தான் வந்தேன். ஏன்னா அப்படி மழை பெஞ்சு
வந்து இப்போதான் சாயங்காலம் ஒரு எத்தனை மணி?
5-6 மணி இருக்கும்.
5 மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது 5 மணிக்கு.
ஆமாம்,
அடிச்சா காற்று கரண்ட் பூரா கட் பண்ணி விட்டேன், அந்தளவு காற்று.
இப்போதான் கரண்டே வந்துச்சு.
ஸோ தம்பிக்கு வந்து நான் ஒரு 3 நாளைக்கு லீவு, 3-4 நாளைக்கு லீவு.
4 நாள் லீவு.
கீரமங்கலம் போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் அப்படியே போடுறோம்.
எஸ், பாருங்க
நாளைக்கு விருந்து வீடியோ இருக்கும். கண்டிப்பாக விருந்து யாருக்கு என்ன அப்படிங்கிறது எழுதி வீட்டில் சொல்லிப்போம்.
பாருங்க.
கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும்.
பை.